Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் எஸ்எம்பி ஸ்கூலுக்கு பக்கத்தில் நியர்பையாக அமைஞ்ச ஒரு தரமான ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை பற்றினா ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் எஸ்எம்பி ஸ்கூலுக்கு பேக் சைடு புதுசாக இப்போ பாலம் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பாலத்திலேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 400 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து நம்ம ரயில்வே ஜங்ஷனுக்கும் அதே போல் எஸ்எம்பி ஸ்கூலுக்கும் சென்டரில் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் இருந்து ரைட் சைடு கார்னர் வழியாக நம்ம போனோம்னா எஸ்எம்பி ஸ்கூலுக்கு போயிடலாம். லெஃப்ட் சைடு போனோம் அப்படின்னா சர்வேயர் நகர் வழியாக நம்ம டைரெக்டாக ரயில்வே ஜங்ஷனுக்கு வந்து நம்ம போயிட முடியும். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு தான். இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 1280 சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு 1100 சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்க அப்படின்னா 40 லட்ச ரூபா தாங்க கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. இந்த வீடு மேற்கு பார்த்த டைரக்ஷனில் வடக்கு பார்த்து திருப்பி பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட அடிஷ்னல் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கபோர்டு ஒர்க் பண்ண தேவையே இல்லைங்க. கபோர்டு ஒர்க் வந்து A to Z வந்து அவங்களே வந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. மொத்தம் ரெண்டு வீடுங்க. ரெண்டு வீடுமே வந்து நமக்கு சேல்ஸுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஃப்ளாட் வந்து நமக்கு மேற்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. நான் முதலே சொன்ன மாதிரி வடக்கு பார்த்து வந்து நமக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம சர்வேயர் நகருக்குள்ளே இல்லை நம்ம எஸ்எம்பி ஸ்கூலுக்கு பின்னாடி மாலப்பட்டி ஜோனாக இருக்கட்டும், இல்லை பாலகிருஷ்ணாபுரம் ஏரியாவாக இருக்கட்டும், அங்கிட்டலாம் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சதுரடியோட மதிப்பு அதிகமாகவே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நமக்கு லோ பட்ஜெட்டில் தான் சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் ரோடு இதுதான். இப்படியே வந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக எஸ்எம்பி ஸ்கூல் வழியாக நம்ம வந்துட முடியும். 23 அடி ரோடு ஃபேஸிங் தாராளமாக நமக்கு கிடைக்கிது. சைடில் அது மட்டும் இல்லாமல் 2 அடிக்கு வந்து ரெண்டு சைடுமே நமக்கு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பார்க்கும்போது நமக்கு 27 அடி தாராளமாக ரோடு ஃபேஸிங்கே நமக்கு கிடைக்கிது. இந்த ரெண்டு வீட்டுக்கும் சைடில் ஸ்பேஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 அடி ஸ்பேஸ் வந்து நமக்கு தாராளமாக கிடைக்கிது. இங்கிட்டு வந்து 2 அடி வந்து நமக்கு விட்டுருக்காங்க. அதே போல் அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயும் நமக்கு 2 அடி ஸ்பேஸ் வந்து தாராளமாக நமக்கு விட்டுருக்காங்க. இங்கிட்டு சதுரடியோட மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபா வரைக்கும் ரேட் போய்கிட்டு இருக்குது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. பில்டிங்க்கு கால்குலேட் பண்ணும்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2100 ரூபா வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. அவரேஜாக கால்குலேட் பண்ணிங்கனாலே இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது தெரியும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு லோ பட்ஜெட்டில் தான் சொல்லியிருக்காங்க. வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் ஹை கேஜில் கொடுத்து ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் கொடுத்து மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து 23க்கு 11 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் கம்ப்ரஸர் மோட்ரு ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்க ஃபெசிலிட்டியோட நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவுட்டர் டேர்கேஸ்ட்டுக்கு பக்கத்துலேயே வீட்டோட ஒட்டுமொத்த இபி ப்ரொவிஷனும் வைக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க வெளியில் கபோர்டு ஒர்க் கொடுத்து நமக்கு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் வந்து நம்ம இங்கே ஃபிட் பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ரூம்ஸுக்குமே வந்து நமக்கு கபோர்டு ஒர்க் போட்டு கொடுத்ததுனால நமக்கு கபோர்டு ஒர்க் செலவு வந்து கிடையாதுங்க. இதில் மேக்ஸிமம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு ப்ராஃபிட்டு தான் அப்படின்னே சொல்லுவேன். மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர்காஸ்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்து வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸும் அதுக்கு பக்கத்தில் அவுட்டர் டாய்லெட்டும் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்டர் டாய்லெட்டோட சைஸ் வந்து 6க்கு 4 அப்படிங்கிற சைஸில் நமக்கு இந்தியன் டைப் மெத்தடில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்குது இந்த வீட்டோட ராஜநிலை தான். இந்த ராஜநிலைக்கு போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் ஸ்டெப்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கம்ப்ளீட்டாக கிரானைட்டில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. வாஸ்து முறைப்படி வந்து லாப கணக்கில் தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த ராஜநிலை பார்த்தீங்க அப்படின்னா 5க்கு 7ங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாக வந்து பர்மா தேக்கில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட லிவிங் ஹால் ஏரியா. இந்த லிவிங் ஹால் ஏரியாவோட சைஸ் வந்து 14க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் இந்த லிவிங் ஹால் ஏரியாவில் நமக்கு தேவையான அளவுக்கு டிவி ஷோகேஸாக இருக்கட்டும், இல்லை ஃபால் சீலிங் ஒர்க்காக இருக்கட்டும், A to Z வந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. 4x2ங்கிற கிளாஸ் ஃபினிஷ்டு வெர்டிக்கல் டைல்ஸை யூஸ் பண்ணி நமக்கு ஃப்ளோரிங்கை பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட டிவி ஷோகேஸ் தான். இதில் வந்து ஒரு 60 இன்ச்சு டிவி வைக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டீ குட்டை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோட பிளான் பண்ணியிருக்காங்க. அதே போல் நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பூஜை ரூம் வந்து கிடச்சிருது. பூஜை ரூம் வந்து நமக்கு செப்பரேட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா கபோர்டு ஒர்க்குமே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4க்கு 2 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். Kitchen and dining hall area. இந்த கிச்சன் வித் டைனிங் ஹால் ஏரியாவோட சைஸ் வந்து 17க்கு 11 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட்டில் டிசைன் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் நமக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், அதே போல் ஆர்ஓ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், A to Z வந்து கம்ப்ளீட்டாகவே நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் டைனிங் ஹால் ஏரியாவோட வாலில் லாஃப்ட்டு கொடுத்து அது கீழே செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த டைனிங் ஹால் ஏரியாலேயே நமக்கு வாஷ் பேசனும் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சொந்த வீட்டுக்கு பண்ணால் எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து பார்த்து பார்த்து பக்காவாக பிளான் பண்ணி நமக்கு பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியாவுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பேக் சைடு டோர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு போர்வெல்லும் சம்பும் வந்து கிடச்சிருது. போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 500 அடியிலையும் சம்பு வந்து நமக்கு 6000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து கார்டனிங் ஏரியாவாக வைக்கணும் அப்படின்னாலும் கூட, செடி வச்சுக்கணுன்னாலும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டாய்லெட்டும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட எல்லா ரூம்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா இடத்த கொஞ்சம் கூட வேஸ்ட்டு பண்ணாமல் நமக்கு சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6க்கு 5 அப்படிங்கிற சைஸில் நமக்கு western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் பெட்ரூமில் வந்து அட்டாச்சு டாய்லெட் கிடையாது. அதனால் வந்து காமன் டாய்லெட்டாக இங்கே நமக்கு செப்பரேட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நூக் அண்ட் கார்னருமே கஸ்டமருக்கு எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து யோசித்து கரெக்டாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் தான். ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட என்ட்ரன்ஸ் டோருமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெடிமேட் டோராக வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை தவிர மற்ற விண்டோஸ் எல்லாமே வந்து நமக்கு குமுலில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. 4க்கு 3ங்கிற சைஸில் இந்த பெட்ரூம்லையும் வென்டிலேஷனுக்கு தகுந்த மாதிரிக்கு ஸ்பேசியஸான விண்டோஸ் அமைச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு ஒரு டிசைனிங் ஒர்க்கில் ஆர்கிடெக்ட் டிசைனிங்கில் உள்ளே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க உட்டை வச்சு. இதில் வந்து நம்ம செடி இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து நம்ம வச்சுக்கலாம். அதே போல் இதில் தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸ் கொடுத்து வெளியில் கபோர்டு ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து பீரோ வந்து எக்ஸ்ட்ரா கபோர்டு இதோ வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல, வாங்கவும் தேவையில்ல, நம்ம இதிலேயே யூஸ் பண்ணியிருக்கலாம். இந்த டிசைனிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த பூச்செடி மாதிரி வந்து நம்ம நிறையா வச்சுக்கலாம். இல்லை புக்ஸு இந்த மாதிரி வந்து ஆர்கிடெக்ட் ஓரியன்டாக நிறையா வந்து நம்ம பண்ணிக்க முடியும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட செல்ஃப்ஸு தான். இது வந்து நமக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே கொடுத்து வெளியில் வந்து மிரரும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு வந்து அனதராக வந்து நமக்கு தேவைப்படாது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இது இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பாத்ரூமுக்கு தேவையான அடிப்படை ஃபெசிலிட்டியோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. 3 பாத்ரூம்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் கலர் டைல்ஸு தான் வந்து நமக்கு யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் சர்வேயர் நகருக்குள்ளே ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு 1000 சதுரடியில் இருக்கக்கூடிய வீடே வந்து நமக்கு 36 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு 1280 சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு 1100 சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த வீடு வந்து 40 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் cupboard work A to Z வந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இது வந்து 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே அமைஞ்சிருக்கு. லிவிங் ஹாலில் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தான் ரெண்டு பெட்ரூமுமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க அடுத்ததாக நம்ம டெரஸுக்கு போய் சுற்றி இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்குது, வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 90% வரைக்கும் நம்ம லோன் எலிஜிபிள் பண்ணிக்கலாங்க. நம்மளோட சிபில் ஸ்கோர் மட்டும் நமக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா 15 நாளுக்குள்ளே நம்ம லோன் வந்து வாங்கிக்க முடியும். மேலே டெரஸில் ஒரு 500 லிட்டர் கெப்பாசிட்டியில் வாட்டர் டேங்க் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டில் வந்து 16 பில்லர் போட்டிருக்காங்க. அது எல்லாமே வந்து நமக்கு ஃபுல் போஸ்ட் தான், எதுவுமே கட் போஸ்ட்டு கிடையாது. இந்த வீட்டை பற்றினா ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை கூட்டிகிட்டு போய் வந்து காட்டுறோம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.